துரியோதனனை காப்பாற்றிய arjunan. mahabaratam போரில் duryodhanan தரப்பில் அதிக படைபலம், ஆயுதபலம் என அனைத்தும் இருந்தும் தொடர் தோல்விகளையே சந்தித்து வந்தான். அதற்கு முக்கிய காரணமாக இருந்தது பாண்டவர்களுக்கு துணையாக இருந்த கிருஷ்ண பரமாத்மாதான் என்பதும் அனைவருக்கும் தெரிந்ததே. போர் உக்கிரமாக நடைபெற்று வந்தபோது ஒரு நாள் இரவு duryodhanan பீஷ்மர் தங்கியிருக்கும் இடத்திற்குச் சென்று, யாராலும் வெல்லமுடியாத தாங்கள் பாண்டவர்களின் மீதுள்ள அன்பின் காரணமாக அவர்களை கொல்லாமல் இருக்கிறீர்கள் என்று குற்றம் சாட்டினான். அதைக் கேட்டு கடும் கோபமடைந்த பீஷ்மர், ஐந்து தங்க அம்புகளை எடுத்து நாளை நடக்கும் போரில் இந்த அம்புகளால் பாண்டவர்கள் வீழ்த்தப்படுவார்கள் என்று கூறி மந்திரத்தை உச்சரித்து துரியோதனனிடம் பீஷ்மர் வாக்களித்தார். ஆனால் பீஷ்மர் மீது நம்பிக்கை கொள்ளாத duryodhanan, அந்த அம்புகளைத் என்னிடம் கொடுங்கள். அதை பாதுகாப்பாக வைத்திருந்து நாளை காலையில் தருகிறேன் என்று அந்த அம்புகளை பீஷ்மரிடம் இருந்து வாங்கி சென்றான். துரியோதனனிடம் சூதாட்டத்தில் தோற்ற பாண்டவர்கள் பன்னிரண்டு ஆண்டு கால வனவாசமும், ஒரு வருட அஞ்ஞான வாசமும் மேற்கொள்வதற்காக காட்டிற்கு சென்றனர். அப்போது பாண்டவர்கள் தங்கியிருந்த வனத்தின் அருகே உள்ள குளத்தின் கரையில் duryodhanan தனது முகாமை அமைத்திருந்தான். ஒரு முறை duryodhanan அந்த குளத்தில் குளிக்கும் போது கந்தர்வர்களும் அங்கே வந்து குளித்தனர். குளிக்கும்போது கந்தர்வர்களுடன் துரியோதனனுக்கு சண்டை ஏற்பட்டது. அப்போது கந்தர்வர்களுடன் சண்டையிட்டு துரியோதனனை arjunan காப்பாற்றினான். அதனால் வெட்கமடைந்த duryodhanan அதற்கு கைமாறாக அர்ச்சுனனுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டான். அதை கேட்ட arjunan தனக்கு இப்போது எதுவும் தேவையில்லை, தேவைப்படும் நேரத்தில் கண்டிப்பாக கேட்டுக் கொள்கிறேன் என்று கூறி சென்றான். இந்நிலையில் பீஷ்மரிடம் இருந்து duryodhanan ஐந்து தங்க அம்புகள் வாங்கியதை அறிந்த krishnan அர்ஜுனனை அழைத்து duryodhanan வரம் கொடுப்பதாக கூறியதை நினைவு படுத்தினான். மேலும் அந்த வரத்தை பயன்படுத்தி துரியோதனனிடம் இருக்கும் ஐந்து தங்க அம்புகளை வரமாக பெறும்படி கூறினார். அர்ஜுனனும் krishnan கூறியவாறே துரியோதனனிடம் சென்று அவன் வரம் தருவதாக கூறியதை தெரிவித்து, அவனிடம் இருக்கும் ஐந்து தங்க அம்புகளை கொடுக்கும்படி கேட்டான். அதைக் கேட்ட duryodhanan அதிர்ச்சியடைந்தாலும், தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு ஒப்புக்கொண்டு ஐந்து தங்க அம்புகளை கொடுத்தான். அதன் பின்பு தன்னிடம் தங்க அம்புகள் இருப்பதை யார் சொன்னது என்று அர்ஜூனனிடம் duryodhanan கேட்டான். கிருஷ்ணனை தவிர வேறு யார் கூறமுடியும் என்று arjunan அவனிடம் பதில் கூறினான். அதையடுத்து duryodhanan மீண்டும் பீஷ்மரிடம் சென்று வேறு ஐந்து தங்க அம்புகளை கொடுக்கும்படி கேட்டான். அதற்கு பீஷ்மர் பதில் கூறுகையில், அவ்வாறு மீண்டும் கொடுப்பதெல்லாம் சாத்தியமில்லாதது என்றார். பீஷ்மரை போன்று பலம் வாய்ந்தவராக இருப்பதுடன், கிருஷ்ண பகவானை போன்று சாதுர்யமாக செயல்படும் புத்தி கூர்மையுடன் இருப்பது நல்லது.